ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, கொல்கத்தா அணி எதிரான படும் தோல்வி அடைஞ்சிச்சுங்க நம்ம சிஎஸ்கே அணி. இது மூலமாக ஐபிஎல் தொடரிலிருந்து கிட்டத்தட்ட வெளியே போயிடுச்சுன்னு சொல்லலாம். தோல்விக்கு புதுசாக கேப்டன் பதவி ஏற்றிருக்காரு எம்எஸ் தோனி. பார்த்தீங்கன்னா தோல்வி குறித்து காரணம் கூறியிருக்கார். போட்டி குறித்து சில பல கருத்துக்கள் ஓப்பனாக பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம ருத்துராஜ் கெய்க்வாட் ரூல்ட் அவுட் ஆகிட்டார். இதுக்கு மேலே அவர் ஐபிஎல்ல தொடர மாட்டாருன்னு சொல்லிட்டு தோனி கிட்டே கேப்டன்ஷிப் கொடுத்தாங்க. சரி, தலை வராரு, நல்லா பண்ணுவார், மொத்தம் அது அதோட மோசமாக பண்ணி வெறும் நூற்றி மூணு ரன்னுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு பேட்டிங் விளையாடி நம்ம சென்னை அணி படும் தோல்வி அடைஞ்சிச்சுங்க. இது வரைக்கும் இந்த ஐபிஎல் வரலாற்றில் இந்த இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா லோயஸ்ட் ஸ்கோரே இதுதான். ஏன்னா நூற்றி ஐம்பது சாரி இரநூத்தி அறுபது இரநூத்தி எழுபதுலாம் பார்த்து இது ஒரு நூற்றி மூணு ரன் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தோல்வி குறித்து என்ன சொன்னார் கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக நாங்கள் ஹை ஸ்கோர் பண்ணியிருக்கணும். இந்த வென்யூ பார்த்தீங்கன்னா நூற்றி எண்பதுக்கான ரன்னு நாங்கள் கம்மியாக அடிச்சிருக்கோம், ரொம்ப இதுவாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்த போட்டி நாங்கள் நல்லா கம்பேக் கொடுக்கணும். எங்கள் அணி வீரர்கள் எல்லாமே நல்ல டேலண்டான வீரர்கள் தான், நான் யாரும் இல்லைன்னு சொல்ல, பட் அவங்க அதை எக்ஸிக்யூட் பண்ண மாட்டுறாங்க. அதுதான் தோல்விக்கு காரணம். ஸ்பின்னர்ஸை கரெக்டாக ஆடிருந்தாலே போதும், நாங்கள் வெற்றி பெற்றிருப்போம். ஸ்பின்னர்ஸால் தான் மேட்ச் மாறிச்சு. பரவாயில்ல, அடுத்த போட்டியில் கண்டிப்பாக நாங்கள் நல்ல ஒரு கம்பேக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிஎஸ்கே அணி கேப்டன் எம்எஸ் தோனி பார்த்தீங்கன்னா ஓப்பனாக பேசியிருக்காரு. அடுத்த போட்டியில் கம்பேக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு. போத்தால எத்தனை வாட்டி தலை கம்பேக் கொடுப்பேன் கம்பேக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா தொடர்ந்து அஞ்சு போட்டி தோல்விங்க. இது வரைக்கும் சிஎஸ்கே ஐபிஎல் வரலாற்றிலே அஞ்சு போட்டி தொடர்ந்து தோத்ததே கிடையாதுங்க. நான்கு போட்டி தான் தோற்றுந்தாங்க இது முன்னே ரெண்டாயிரத்தி பதினாறில். அகத்து பார்த்தீங்கன்னா இப்போது அஞ்சு போட்டி தோற்றுருக்கா, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சென்னை அணி பார்த்தா மற்ற அணிலாம் பார்த்தா பயமாக இருக்குங்க இந்த பிளேயரை பார்த்தா. ஆனால் சென்னை அணி பார்த்தா வீரர்கள் நமக்கே பயமாக இருக்குது, எப்படா இவங்க விளையாடுவாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மோசமான டீம் தான் இருக்காங்க. திருப்பாத்திலாம் ஏன் தான் எடுக்கிறாங்கன்னு தெரியல. யங்ஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. இந்த திருப்பாத்தி, விஜய் சங்கர் என்னதான் பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியல எனக்கு. ஏதோ சென்னை அணி பேருக்கு வந்து இந்த சீசன் விளையாடணும்னு விளையாடுறாங்க போல இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி அஞ்சு மேட்ச் தோத்தாச்சுங்க, ஆறில் அஞ்சு தோத்துட்டோம். இதுக்கு மேலேயும் நம்மளுக்கு உள்ளே போகிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு கேட்டால், ஏன்னா ஒரு மெடிக்கல் மிராக்கல் நடந்தால் மட்டும்தான் முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி ஆறு போட்டி தோத்தாச்சு, இன்னும் ஒம்பது போட்டி தான், சாரி இன்னும் எட்டு போட்டி நமக்கு இருக்குது. எட்டில் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் நம்ம ஏழு வச்சு ஜெயிக்கணும். ஏழு ஜெயிச்சு தான் உள்ளே போக முடியும். அது பாசிபிளாக கேட்டால் வாய்ப்பே இல்லைங்க அதுக்கு. ஏன்னா இந்த டீம் வச்சுன்னு ஜெயிக்க முடியாது. அது ஒன்றா ஓகே ஒத்துக்கிறேன். மற்ற டீம்னா ஜெயிக்கும், இந்த டீம் வச்சுக்கின்னு கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. எட்டில் ஏழு போட்டி பார்க்கலாம். ஏன்னா ஒரு நம்ம மெடிக்கல் மிராக்கல் நடக்குதா இல்லை தோனி எதனா பண்ணுறாரா சொல்லிட்டு நீங்கள் சொல்லுங்கள். நம்ம சென்னை அணி தோல்விக்கு என்ன காரணம், கொல்கத்தா வெற்றி பெற்றது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்டில் கொஞ்சம் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.